சிம்பிளாக டேஸ்ட்டாக 10 நிமிஷத்தில் அப்படியே வாயில் வச்சிடுற கரைஞ்சிடுற மாதிரி ஒரு பனானா sheera பண்ண போகிறோம். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா நவராத்திரி மட்டும் இல்லாமல் நம்ம எல்லா ஃபங்க்ஷனுக்குமே எல்லா ஃபெஸ்டிவலுக்குமே பண்ணலாம். நல்லா பஞ்சு மாதிரி இருக்கும், கட்டியெல்லாம் இல்லாமல் எப்படி வந்து பிகினர்ஸ் கூட ஈஸியாக பண்ணுறதுன்னு சொல்லிட்டு சின்ன சின்ன டிப்ஸ் வந்து நான் சொல்லியிருக்கேன். அதே மாதிரி பண்ணிங்க அப்படின்னா பர்ஃபெக்டாக வரும். இதுக்கு முதல்ல 2 பழுத்த வாழைப்பழம் எடுத்துக்கலாம். இது வந்து எந்த ஷேப்பில் வேணாலும் நீங்கள் கட் பண்ணிக்கலாம், இல்லை அப்படின்னா மசிச்சு கூட விட்டுக்கலாம். ஸோ பழம் பிடிக்காதவங்க நீங்கள் ஆப்பிள் கூட யூஸ் பண்ணிக்கலாம், நல்லாவே இருக்கும். இப்போது 2 கப் தண்ணியை முதல்ல கொதிக்க வைக்கணும். நம்ம 1 கப் ரவைக்கு 2 கப் தண்ணி ஊற்றுறோம். இல்லை 2 கப் பால் கூட ஊற்றி நீங்கள் கொதிக்க வைக்கலாம். இல்லை அப்படின்னா 1 கப் தண்ணி 1 கப் பால் ஊற்றலாம். இப்போ ரவையை வறுக்கிறதுக்காக 1/4 கப் நெய் வந்து ஊற்றணும். முதல்ல ஒரு 4லேருந்து 5 டேபிள் ஸ்பூன் ஊற்றிட்டு 1 கப் ரவையை போட்டுட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா லைட் ப்ரௌனாக வரும், அவ்வளோதான். ரொம்பவும் ப்ரௌனாகவும் நீங்கள் வறுக்க வேணாம். ஸோ ஏற்கனவே வறுத்த ரவையாக இருந்தாலுமே நீங்கள் வறுத்துட்டா நெய்யில் ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் ரொம்ப பர்ஃபெக்டாக வரும். அதே சமயம் நான் சொன்ன டிப்ஸை என்ன அப்படின்னா, முதல்ல இந்த ரவையை வறுக்கும்போது தான் உங்களுக்கு கட்டி கட்டி வராமல் இருக்கும் நம்ம தண்ணியெல்லாம் ஊற்றும்போது. ஸோ அதை நீங்கள் பார்த்துக்கணும். இப்போ வாழைப்பழத்தையும் போட்டுட்டு இதையும் நல்லா ரோஸ்ட் பண்ணணும். தேவைப்பட்டால் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் நெய் போடலாம். பழத்தை வந்து முன்னாடியே நெய்யில் வறுத்தும் போடலாம். ஸோ 2-3 மெத்தடை வந்து நம்ம ஃபாலோ பண்ணலாம். இதோடையே சேர்த்து பண்ணுறதுனால நமக்கு டைமுமே மிச்சமாகும். இப்போது நல்லா வந்து ஒரு லோ ஃப்ளேமில் வச்சுட்டு கொதிக்கிற தண்ணியை இதில் ஊற்றுனீங்க அப்படின்னா கட்டியே ஒரு துளி கூட வராது. நம்ம கேசரி, sheera, ஜீரா எல்லாம் பண்ணும்போது நம்ம எப்போவுமே நம்மளுக்கு கட்டி வரும். ஆனால் இப்படி ஊற்றும்போது கட்டியே வராது. இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணணும். இதில் தெரியுது வந்து பார்த்திங்கன்னா நான் போட்ட வாழைப்பழம் தான் இதில் வந்து தெரியுது. இது வந்து கட்டி கிடையாது. ஸோ நல்லா வந்து பழத்தை இதுலேயே மசிச்சும் விட்டுக்கிறோம். ஏன்னா அதுலேயே ரோஸ்ட் ஆகிடுச்சு. இதில் மசிச்சு விடும்போது அந்த பழம் இருக்கிறதே தெரியாது உங்களுக்கு. அதே சமயம் டேஸ்ட்டு வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். அடுத்த நாள் ஃபஸ்ட்டு டே பண்ணிட்டீங்கன்னா நெக்ஸ்ட் டே கூட உங்களுக்கு கெட்டு போகாது இந்த sheera. உங்களுக்கு இப்போ பார்த்தா தெரியும் எல்லா பழமே நல்லா மசிச்சு வந்துடுச்சு, ரவையும் பஞ்சு போல் வெந்துடுச்சு. ஸோ இந்த ஸ்டேஜில் நம்ம சுகர் சேர்க்க போகிறோம். சுகர் அவங்கவுங்க டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கலாம். 1 கப் ரவைக்கு 1 கப்பு சுகர் போடலாம், இல்லைனா 1.5 கப் சுகர் போடலாம். சுகர் பிடிக்காதவங்க வெல்லம், நாட்டு சர்க்கரை, கருப்பட்டி, அதுக்கப்புறம் டேட்ஸை கூட நீங்கள் கொதிக்கிற தண்ணியில் ஊற வச்சு அரைச்சி அதை கூட நீங்கள் போட்டு பண்ணி பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணணும். நீங்கள் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டே பண்ணலாம். அப்படி பண்ணும்போது என்ன ஆகும்னா அந்த சுகர் வந்து நல்லா மெல்ட் ஆகிடும். இதுக்கு ஒரு 2 நிமிஷம்தான் ஆகும். உங்களுக்கு அந்த பார்த்தாவே தெரியும்.
ஸோ இது வந்து கீழே வந்து அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்காக எக்ஸ்ட்ரா ஒரு 3லேருந்து 4 டேபிள் ஸ்பூன் நெய் தான் ஊற்றுவோம். அதே பர்ஃபெக்டாக இருக்கும். இன்கேஸ் உங்களுக்கு ரவையை நெய்யில் வறுக்க பிடிக்கலைன்னா ஆயில் ஊற்றிக்கலாம். சன்ஃப்ளவர் ஆயில் வந்து ஃப்ளேவர் இல்லாத ஆயில் தான் நீங்கள் யூஸ் பண்ணணும். ஸோ மொத்தமாக வந்து பார்த்திங்க அப்படின்னா 1/4 கப் நெய் தான் தேவைப்படும், அதுக்கு மேலே தேவைப்படாது. ஸோ நான் 1/4 கப் நெய் தான் முதல்ல வறுக்கிறதுக்கும் இதுக்கும் நான் யூஸ் பண்ணியிருக்கேன். அதுலேயே தான் நான் வந்து முந்திரி திராட்சையும் வறுத்து போட போகிறேன். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா கேசரி மாதிரி இருக்காது. இது வந்து நல்லா குக் பண்ணுறதுனால ஒரு ஹல்வா பதத்துக்கு மாறும். அப்படிங்கும்போது வந்து பார்த்திங்க அப்படின்னா டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். கோயில் பிரசாதம் மாதிரியே தான் இருக்கும். ஏற்கனவே நான் வெல்லத்தில் போட்டிருக்கேன் ஸ்ரீரங்கம் கோயில் ஜீரான்னு சொல்லிட்டு, அதையும் நீங்கள் போய் செக் பண்ணிக்கலாம். ஸோ இந்த ஸ்டேஜ்லேயே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் அப்படியே வந்து அந்த பேன்லேருந்து திரண்டு வந்துருச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பர்ஃபெக்டான பதம். இதுக்கப்புறம் நெய்யில் முந்திரி திராட்சையை வறுத்து போட்டுடலாம். இப்படி வந்து வறுக்கிறது பிடிக்கலைன்னா டைரெக்டாக நீங்கள் முந்திரி திராட்சையை அப்படியே கூட போட்டுடலாம். ஃப்ளேவருக்கு ஏலக்காயும் பச்சை கற்பூரம் போடணும். இது வந்து எடிபிள் கேம்பர்னு சொல்லுவோம், சாப்பிட்றது தான். நார்மல் கற்பூரமெல்லாம் போட்டுறாதீங்க, பச்சை கற்பூரம் தான் போடணும். அது கடுகு சைஸ் தான் போடணும், ரொம்ப போடக்கூடாது. இது எதுக்காக போடுறோம் அப்படின்னா நவராத்திரி ஸ்பெஷல் ஏதாவது ஃபெஸ்டிவல் வரும்போது பிரசாதமாக படைக்கிறதுக்காக நம்ம போடுவோம். ஃப்ளேவர் நல்லாயிருக்கும், நம்ம சாப்பிடும்போது ப்ளைனாக இருக்காது. அதுக்காக நீங்கள் தேவைப்பட்ட ஜாதிக்காய் கூட கொஞ்சம் போடலாம். ஸோ அவ்வளோதான். வறுத்த முந்திரி திராட்சை போட்டோம் அப்படின்னா அவ்வளோ சூப்பராக ரெடி ஆகிடும். இது வந்து ஒரு வாழை இலையிலையோ இல்லை ஒரு தொன்னையிலையோ வச்சு சாப்பிடும்போது அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் சொன்ன மாதிரி பழம் பிடிக்காதவங்க வாழைப்பழம் போடலாம். அப்படி இல்லைன்னா பைனாப்பிள் கூட நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும். மாம்பழமே ரொம்ப நல்லா மேட்ச் ஆகும். ஸோ இதே மாதிரி ரொம்ப சிம்பிளான யூனிக்கான ரெசிபிஸ் வேணும் அப்படின்னா நீங்கள் உத்தமி கிச்சனை ஃபாலோ பண்ணலாம். க்ரியேட்டிவ் வேர்ல்டுன்னு சொல்லிட்டு இன்னொரு சேனலுமே இருக்குது. அதுலேயுமே கிட்டத்தட்ட 2000 ரெசிபிஸ் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் சவுத் indian food ஸ்டார்ட்டுங்கிற வெப்சைட்டையும் ரன் பண்ணிகிட்ருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு 15 இயர்ஸ்க்கு மேலே. அதில் வந்து 8000 ரெசிபிஸ் இருக்குது. ஸோ பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இதை நீங்கள் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா இதில் வந்து என்னென்ன இன்னும் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணலான்னு சொல்லிட்டு நீங்கள் கமெண்ட் பண்ணலாம். ஸோ எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். அதனோட டேஸ்டெல்லாம் அப்படியே பஞ்சு போல் இருக்குது பாருங்கள். இது எடுக்கும்போதே தெரியும்.